இல்லை, இங்க எனக்கு பிரஷர் 100, 110, 200, 250 எகிரிட்டு இருக்குது. நான் இந்த ஆஸ்பத்திரியில புருஷன் கொண்டு போய் பொண்டாட்டி பிரசவத்துக்கு சேர்த்து போட்டு குட்டி போட்ட போன மாதிரி நடப்பான் பாரு, அதே மாதிரி நடக்கிறேன். கரெக்டா 2:15 வெளியே வந்தா, மாமா அரை பவ வாங்கிட்டேன்னு கையை தூக்குடா. கழுத்துல கிடந்த 5 பவுன் சங்கிலி காணமுங்க.
எவனோ ஒருத்தன் நல்ல நேரம் பார்த்து அதை அடிச்சிருக்கான் பாரு.
நடுவரவர்களே, இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. வெறுங்கைய வீசிக்கிட்டு விறகு சுமந்துக்கிட்டு புதுசா பழசா அவள் போல் இருந்தது. சருகு பொறுக்கி வந்து சாதம் சமைச்சு வச்சு வறுமை தெரியா மகம் போல் வளர்த்தது. எத்தனை தாயுங்க இந்த தமிழ்நாட்டிலே என் தாய போலவே ஆறுமில்ல வீட்டிலே. சாமி யாரு சாமி யாரும் இல்ல போடா, தாய போல யாரு கும்பிட்டுடு வாடா. அவள் தான் சாமி, அவள் தான் தெய்வம். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு தங்கத்திலும் பித்தமடா. எத்தனை நீங்க ஒரு கொலையே செஞ்சாலும் நம்மை மன்னிக்கின்ற நீதிமன்றம் நம்மளை பெற்ற தாய் மட்டும்தாங்க. அந்த சபையில அவன் ஒரு தப்பே பண்ணியிருப்பானுங்க. ஆனா பொண்டாட்டிக்காரி இவ குடியார பையன், இவ மொட்டை பையன், இவ விளங்க மாட்டேன், எல்லாரும் சேர்ந்து அடிங்கன்னு சொல்லுவா. ஆனா பெத்த தாய், ஏய் வாங்கடா, ஆறா பையன் மேல கையை வைக்கிறது, ஒத்த அப்பனுக்கு பொறுத்திருந்தா வெய்யுங்கடா கையின்னு அந்த வீர பாலை ஊட்டியவள் தாய். நடுவரவர்கள், காலில் போடுற செருப்பு 450 ரூபாய்ன்னு அவனால பேரம் பேசுறானா?
என்னது?
காலில் போடுற செருப்பு 450 ரூபாய்ன்னு அவனால பேரம் பேசுறானா?
இல்ல.
எடுத்து குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் 90 ரூபாய்ன்னு அவனால பேரம் பேசுறானா?
இல்ல.
சப்பி திங்கிற முட்டாய் 35 ரூபாய்ன்னு அவனால பேரம் பேசுறானா?
இல்ல.
ஆனா ஒரு கட்டு கீரை 10 ரூபாய்னா 3 கட்டு 10 ரூபாய்க்கு தரையான்னு பேரம் பேசுறேன். அப்ப எங்க இருந்து வாழ்க்கையில விவசாயி விளங்குவ? இன்னைக்கு நீ விவசாயம் பண்ற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிறக்கே பொண்டாட்டிக்கு தயாரா இல்ல. டாக்டர் மாப்பிள்ளைகள், இன்ஜினியர் மாப்பிள்ளைகள், வக்கீல் மாப்பிள்ளைகள், கலெக்டர் மாப்பிள்ளைகள் வேணும்னா அப்ப அந்த கூலி வேலை செய்யறவனால ஆம்பளை இல்லையா? ஒரு வண்டி வச்சு ஓட்டுறவே, ஒரு டிரைவரா இருக்கிறவே, ஒரு கடகண்ணிக்கு வேலைக்கு போறவே, ஒரு கூலி வேலைக்கு போறவே, ஒரு மம்முட்டி வேலைக்கு போறவே, ஒரு பாலா வேலை பண்றவே, இவன் நல்ல மனுஷன் இல்லையா? ஏன் சொத்தோடு இருக்கிற மாப்பிள்ளை வேணும்னு பொண்டாட்டி நினைக்கிறா. ஆனா எந்த காசு பணம் இல்லைனாலும் நம்மளை விட்டு கொடுக்காத தெய்வம் நம்மை பெற்ற தாய். நடுவரவர்களே, இன்னைக்கு கொங்குரு பாலத்துல ஒன்று சொல்லிட்டு போறேன். அடுத்த வருஷம் நான் பட்டிமன்றத்துக்கு வர்றதுக்குள்ள எந்தெந்த இடத்துல எல்லாம் மரங்களை நட்ட முடியுமோ அந்தந்த இடத்துல எல்லாம் இளைஞர்கள் என்ன பண்றீங்கன்னா பனை விதைகளை வாங்கி நெட்டி வைங்க. உங்களுக்கு இந்த பக்கம் பனைமரம் கிடைக்கலைன்னா நம்பியூர் பக்கம், அஞ்சானூர் பக்கம், இருகாலூர் பக்கம் வந்தீங்கன்னா நிறைய பனைமரம் இருக்குது. இன்னொரு 4 மாசத்துல பழங்காய் உழுகு. போய் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள் போய் கிரிக்கெட் ஆடி ஒண்ணு நாம் காத்தாளிக்கு நாட்டை காப்பாற்ற போறது இல்லை. ஆச்சா, தோணிக்கு பதிலாக நம்மளை கொண்டு ஒன்று வச்சு ஏற்ற போறது இல்லை. ஆனா ஞாயிற்றுக்கிழமை நாள் உருப்படியா ஒரு மினியாட்டாவை எடுத்துட்டு முதல் பனை விதைகளை பொறுக்கிட்டு வந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் நட முடியுமோ, குளத்தேரியில, கம்மா ஏரியில, நம்ம தோட்டத்து வரப்புல நட்டு வச்சீங்கன்னா ஒரு பனை மரம் ஒரு வருஷத்துக்கு 60 லட்சம் லிட்டர் தண்ணீரை இந்த மண்ணுக்கடியை சேமிச்சு வைக்குது. குண்டேரி பள்ளத்துல தண்ணி இருந்தா கொங்குரு வாழத்துல கிங்கு, தண்ணி இல்லைன்னா ஊதிடுவாங்க சங்கு. ஆச்சா, வேற வாட்டர் சோர்ஸ் நம்மளுக்கு இல்லை. அப்போ மண்ணுக்கடியே நிலத்தடி நீரை பெருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நாமளே 900 அடி, 1000 அடி, 1200 அடி போட்டு போர் போட்டு தண்ணி எடுக்கிறோம். இன்னைக்கு 1 லிட்டர் தண்ணி 20 ரூபா கொடுத்து தண்ணி வாங்கி நாம குடிக்கிறோம். நாளைக்கு நம்மளுடைய வாரிசுகள் 1 லிட்டர் 100 ரூபாய்க்கு தண்ணி வாங்கி கொடுக்கக்கூடிய நிலைமை வரலாம். ஆகையினாலே இளைஞர்கள், பொதுமக்கள் பிறந்த நாள் அன்னைக்கு கேக் வெட்டி கொண்டாடுறீங்க, வேண்டான்னு சொல்ல வெட்டுங்க. 10 வருஷம் கழிச்சு நீங்க வெட்டின கேக்கு என்ன பிளேவர்னு கேட்டா உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா அங்க நெட்டி வச்ச பனைமரம் உன் தலைமுறையும் பேர் சொல்லும்னு சொன்னா அப்படி நல்ல மரங்களை நட்டி வளர்த்துங்கள் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். என்றைக்குமே குடும்பத்தினுடைய தூணாக இருப்பது நம்மளை பெற்ற தாய்தான் என்று நல்ல தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்கவன் புகழ், நீங்கவன் பெருமை. விவசாயம் பண்ற வயலுக்கு பொண்ணு கொடுங்கய்யா, நல்லவை வருஷம் ஒரு புள்ள பெத்து கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா. தம்பி, இது கொஞ்சம் மானிட்டர் ஏத்துங்க. ஹலோ ஹலோ, என்ன ஏத்துங்க. Hello hello hello, hello hello, அப்படியே விட்டுங்க, குறைக்காதீங்க. ரொம்ப மிக அருமையாக பேசியிருக்கக்கூடிய மஞ்சுநாதனுக்கு ஒரு நல்ல அரங்கு நிறைந்த கைதட்டல் கொடுங்க பாப்போம். எங்க அம்மா காலத்துல வலிச்சா புள்ள, என் பொண்டாட்டி காலத்துல கிழிச்சா புள்ள. அப்ப பிறந்த ஊரா புள்ள, இப்ப பிறக்க ஊரா கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது. ஒரு காலத்துல குழந்தை பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில எது பிரசவ வார்டுன்னே கேட்க வேண்டாம். தாய் ஒரு ஒக்காலுவும் புள்ள ஒரு ஒக்காலுவும் இதாண்டா பிரசவ வார்டுன்னு குழந்தை பிறந்தவ பார்த்துட்டு வந்தோம். போன வாரம் குழந்தை பிறந்தவ பார்க்க போறோம். தாயும் அழுவல, புள்ளையும் அழுவல, புருஷன் கிடந்து அழுது கிடக்குறேன். நீ ஏன்டா அழுகுறேன்னு கேட்கிறேன். ஆபரேஷனுக்கு பணம் கட்டணும் நான் தாண்டா, நான் கிடந்து அழுது கிடக்குறேன். அதையும் பிரிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. முதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா, மூணாவது பிரசவம்னா புருஷன் எவனா ஒருத்தன் பணம் கட்டணுமா. நீ கட்டு, நீ கட்டு. வாழ்க்கை அவளை சிக்கல்ல போய்கிட்டு அதை தாண்டி தான் ஒரு மனுஷன் வாழ வேண்டியது இருக்கு. ரொம்ப அருமையா பேசியிருக்கார் மஞ்சுநாதன். இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேசுவதற்காகவே பெரும் யோசனையில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வருகிறார்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
Hello
செக்கு கிடையாதுமா, கேஷ் தான் தர்றதா சொல்லியிருக்கார்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
11 12 13 14 15 16 17 18 19 20.
என் தம்பி தானே, 4 பேரும் என் தம்பி தானே. நான் பேசுகிற வரைக்கும் கை மட்டும் தட்டு, வாயை மட்டும் திறக்காத. Okay right, okay okay. இப்போ ஆரம்பிச்சிடறேன் சார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான்.
சாமி சரணம்.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குருகுருவென பார்க்கிறான். இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி டாடி ஆன்டி அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா அப்பா அத்தை மாமா என்பது அந்நியம். வேண்டாம் தமிழுக்கு நிலை. தாயாம் என் தமிழ் அன்னையை வணங்கி வாதம் தொடங்குகிறேன். நல்லா ஒரு ஜோரா கைத்தட்டல் கொடுங்க.
ஜோரா கையெட்டுங்க. பாப்பா கம்பி மேல நடக்கும்.
ஆமா, நான் கம்பியில் இருப்பேன், மஞ்சனா வளையத்தில் நுழைவார்.
அவ்வளவு பெரிய வள ராணாட்டார் முறுக்கு கம்பியில இல்லைங்கிறான்.
ஆமா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நிரூபித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் கொடான கொடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சொன்ன?
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது யார் சொன்னது?
நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை சொன்னது.
எப்ப சொன்னாரு?
உயிரோட இருக்கும்போது சொன்னார்.
அப்ப சொல்லியிருப்பாரு. இப்ப சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்க, அதை ரெண்டா கிழிச்சு போட்டு விட்டு தமிழன் என்று சொல்லடா, தள்ளாடாமல் நின்னடான் இருப்பார்.
போட்டுட்டு காலம் மாறி போச்சு சார். ரேஷனுக்கு போன பருப்பு காண, கோயிலுக்கு போன செருப்பு காண, ஹாஸ்பிட்டல் போன உறுப்பு காண, போன சாமியாட்ட போனா கற்பு காணங்க.
அங்கெல்லாம் கற்ப காணாம தெரியுது இல்ல. அப்ப சாமியார்ட்ட போய் புள்ள குடி சாமி புள்ள குடி சாமினா கொடுத்து விட்டானே வேற போடுறது அசந்தா வரும்.
ஏதாவது ஒரு மாற்றம் இப்படி ஆயிடுது சார். ஆனா நான் ஏன் பாண்டிச்சேரியில இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்?
காசு வாங்கிட்டு போத்தேன்.
ஏன் மஞ்சொன்னா நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா? நடுவர் அவர்களே, நான் என்ன காசுக்காக பேசுற பேச்சாளரா?
சொல்லுங்க. சேச்ச வாங்காம விட மாட்டாமா.
எல்லா ஊர்லயும் பணத்துக்கு தான் சார் பேசுவேன். பட் இந்த ஊர்ல பேச எனக்கு பணமே வேணாம். நல்லா ஜோரா கைத்தறி கொடுங்க சார்.
நல்ல ஒரு கைதட்டுங்க.
கைத்தறி சார். பணமே வேணாம் சார். நான் வேணான்னு சொன்னாலும் நீங்க என்ன கொடுக்காதே விட்டுருங்க.
அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா வளர்ந்துருக்க.
அதெல்லாம் பேசுற 20,500
பழைய பாக்கி வைக்காதுன்னு கேட்கிறியாடா? தயவு செய்து சிரிக்காத, பல்ல விளக்கு கும்மாகா.
கவர்ல கரெக்டா கொடுக்குற நடுவர் வந்தாங்களா சார்? உங்களை பத்தி வர்ணிச்சு ஒரு கட்டிங் வரிகள், ஒரு குவார்டர் வரிகள், ஒரு ஆஃப் வரிகள், ஒரு ஃபுல் வரிகள் வர்ணிச்சாங்களாங்க.
நீ பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்க, எல்லாருக்கும் தெரியுமா?
சும்மா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்னு சொல்லாதீங்க. பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசா வித்தியாசம்?
என் வீட்டுல இருந்து 240 கிலோமீட்டர் வித்தியாசம்.
இல்லைங்க, 33 ரூபா தான் வித்தியாசம்.
ஆட குடியார பையன் உள்ள கணக்கு கரெக்டா சொல்லுத.
நான் பாண்டிச்சேரியில வந்திருந்தாலும் நீங்க எப்படிப்பட்ட நடுவர்? சாதாரண நடுவரா?
ஆஹா,
அடடா, வெள்ள உள்ளம் படைத்த நடுவர், வெள்ள சட்டையை கழட்டாமல் இருக்கக்கூடிய நடுவர்.
ஐயோ கழட்டிட்டேன், வேற சட்டை தான் போடுவேன்.
அதுதான் வெள்ளை கலரை. அப்படிப்பட்டவங்களை யார் வர்ணிக்கணும்? மழை பெஞ்சா மண் வாசனை தான் சார் வரும். மழை பெஞ்சா மண் வாசனை தான் வரும். பூவை மொந்தா பூ வாசனை வரும். ஆனா கௌதமி நினைச்சா பாசம் வரும் சார். இந்த பாசமான கௌதமி வர்ணிக்கிறேன் சார். நிமிர்ந்து நேரா உட்காருங்க.
நான் தான் இப்ப உங்களை வர்ணிக்க போறேன்ல. ஒரு நிமிடம் என்னை நிமிர்ந்து பாருங்கள் நடுவர் அவர்கள்.
நான் அடுத்த பொண்டாட்டிலாம் பார்க்கறது இல்லைம்மா.
ஒரு 20 நிமிஷம் வழியே இல்லை பாருங்க. அப்படி பார்க்க கூடாது. என் உடன் பிறப்பு எங்க மஞ்சனா பாருங்க, எங்க சின்ன ரவீனா பாருங்க, இவர்கள் இருவரும் கண்களை பாருங்கள் நடுவர் அவர்களே.
முக்கா போதை தெரிகிறது.
கண்ணியம் தெரியும்.
உங்க ரெண்டு பேர் கண்ணையும் காட்டுங்கடா பார்ப்போம். இது மூத்தோட்டு துடிக்குது, என்ன காரணம்? இவன் யாருன்னு எனக்கு தெரியும், அவன் யாருன்னு எனக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் பனைமரத்தில் சேலை கட்டி விட்டாலே 10 நிமிஷம் நின்று பார்ப்பாங்க.
ஓ மஞ்சண்ணாவே,
அவனே பகலில் பாதுகாக்க முடியாது, இவனே ராத்திரியில் பாதுகாக்க முடியாது, எப்போதுமே பாதுகாக்க முடியாது.
அப்ப உங்களை அவர்கள் கண்களை பார்த்து கண்ணியத்தை கற்றுக்கொண்டு பாருங்கள் நடுவர் அவர்கள்.
காட்டுங்கடா.
எங்க மஞ்சள் நல்லா கறந்த பால் மாதிரி நடுவர் அவர்கள்.
அடிப்பிடிச்சி சோழாதான் கொஞ்சம் கருப்பா இருக்கு.
அவர் கண்களை பாருங்கள், இருவரும் கண்களை பார்த்து கண்ணியத்தை கற்றுக்கொண்டு பாருங்கள். Look at me. கார்குழல் கண்ணனே, கார்குழல் கண்ணனே, இப்பட்டிமன்றத்தின் மன்னனே, அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனே.
கண்ணனே, இதுக்கு நீ சொல்லாமலே இருந்திருக்கலாம்.
ஆமா, வந்ததுல இருந்து நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே. சரி, மஞ்சுநாத் உங்களுக்கு என்ன முறையாச்சு?
எனக்கு மாப்பிள்ளை.
வந்தோடனே ஒரு பாட்டு, என் மாமா மதுரை வீரே, என் மனசுக்கேத்த சூரே, அப்படி பாடலாம்ல? ஏன் பாடல?
ஏன் ஏன் பாடல?
ஏன் மஞ்சு பாடல? ஏன் மஞ்சுநாதன் பாடல? மாமா மதுரை வீரனா மீசம் நல்லா முருட்டா இருக்கணும். நீங்க அரும்பு மீச மாதிரி இருக்கு, ஆனா எங்க அப்பாவுக்கெல்லாம் மதுரை வீர மாதிரி இருப்பாரு எங்க அப்பா.
அப்படின்னா திருப்பரங்குன்றத்துல போய் ஆட்டோக்காரரை தான் கூப்பிட்டு வரணும்.
ஆனா நான் உங்களை வர்ணிக்கிறேன் சார். ஆனா நீங்க 4 வச்சுக்கணும், நீங்க 5 வச்சுக்கணும்.
சுதி சுதி சாதாரண பேச்சாளர்கள் இந்த அம்மா சுதிப்படி தான் பாடுவாங்க. அதனால இங்கே சுதி 4 வச்சுக்கோங்க. அது என்ன மணிடா? அது பணி போடாமா இந்த தலைவா அப்படி போடுறேன் ஜிங்கா. கலைமாமணி விருது வாங்கணுங்க. அதனால சுதிப்படி தான் பாடுவாங்க. நீங்க 4 வச்சுக்கோங்க, நீங்க 5 வச்சுக்கோங்க, நீங்க முடிஞ்சதை வச்சுக்கோங்க.
ஓகே. நீங்க பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரோம் ஜோரான தங்கரதா. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, வெடக்கா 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 டனக்கா, ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி, வெடக்கா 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 டனக்கா, பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரோம் ஜோரான தங்கரதா. இப்படி வர்ணிக்கணும் சார். நான் கேக்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு 3 நாளா தொண்டை வலி, அவனுக்கு பாவம் கால் வலி, மூலம் பௌத்திரம் பல வியாதிகளோடு சுத்தி கொண்டிருக்கிறான்.
ரவீனாக்கு என்ன பிரச்சனை? எங்க மஞ்சனாக்கு என்ன சார் பிரச்சனை? இவ்வளவு பிரச்சனை வச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து தாய் தான் தாய் தான் குடும்பத்து சந்தோஷத்துக்கு காரணம் சொன்னாங்கல்ல மிஸ்டர் மஞ்சுநாதன். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, உங்க உங்களை பெத்த உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா உங்க உயிரை இந்த உலகத்துக்கு கொடுத்த நாங்க யாரு?
அப்படி கேளுமா.
தட்டுங்க கைய பெண்களை சொல்ல கை தருங்க. உங்க அம்மா உங்களுக்கு உயிர் தானே? உங்க அம்மா உங்களுக்கு உயிர்னா உன் உயிரை இந்த உலகத்துக்கு கொடுத்த நாங்க யாரு சார்?
அப்படி கேளுமா.
சொல்லுங்க சார்.
சொல்லியா, உங்க அம்மா உனக்கு உயிர்னா உங்க உயிரை கொடுத்த நாங்க யாருன்னு கேக்குது.
ஆமா, எதுக்கு தலையில கை வைக்கிறீங்க?
வண்டு.
வண்டு வரும். உங்க அம்மா உங்களுக்கு உயிர் தானே சார்? உங்க உயிரை கொடுத்த நாங்க யாரு?
அப்படி கேளுமா.
நீங்க ரெண்டு உயிரை கொடுத்துருக்கீங்க, மஞ்சுளா ரெண்டு உயிரை கொடுத்துருக்கீங்க, நீங்க ஒத்த உயிரை கொடுத்துருக்கீங்க, நீங்க ஒத்த உயிரை, நீங்க ரெண்டு உயிர், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஒத்த உயிரை கொடுத்துட்டு ஏன் சார் எங்க உயிரை வாங்க பேசுறாங்க?
அப்படி கேளுமா.
சொல்லுங்க மஞ்சுநாதன், உங்க ஊருனா நீங்க பேசுவீங்களா? ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, மனைவி நல்லா பிக்கல், மனைவி நல்லா பிடிங்கள், மனைவியே பிடிக்கல, அப்ப ஏன் சார் கல்யாணம் பண்றீங்க?
இன்னமே சத்தியமா பண்ண மாட்டோம்டா.
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது?
அது ஒரு ஓரமா கிடக்கட்டும்.
நிம்மதியை தொலைச்சிட நிம்மதியை தொலைச்சிட சொல்றீங்கல்ல, தொலைச்ச இடத்துல நம்ம ஏன் இங்க தர்றீங்க?
கேளுங்கம்மா, வேற ஒருத்தி வர்றாமா, அவ தங்கச்சி தான்.
யாரு? நான் கேக்குறேன் சார், மாமியார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம், மருமக வந்ததுக்கு அப்புறம், மருமக வந்ததுக்கு அப்புறம்.
மாமன்னார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? இந்த மூணு நாரும் மணக்கணும்னு வச்சுங்க, மருமகங்கிற பூ வரும். தட்டையா கையை பெண்கள்லாம் நல்லா கை தருங்க. இந்த பூ வரணும், இல்லைன்னா நாரிபடும் நாரி நாரெல்லாம்.
ஓஹோ,
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒவ்வொரு தாரங்கிற மனைவி பூ மாதிரி. நாங்க அள்ளி பூ ஆகிறதும் அரளி பூ ஆகிறதும் கட்டின புருஷன் உங்க கையில இருக்கு.
அது உண்மைதான்.
ஆமா,
உங்க வீட்டுல இருக்க வரைக்கும் அள்ளி பூவா தான் இருக்கீங்க. எங்க வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் தான் அரளி பூவா மாறுறீங்க நீங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இந்த மாதிரி கூட கூடவே குறுக்க மறுக்கா பேசுனாங்கன்னு வச்சுங்க, அந்த புருஷனுக்கெல்லாம் அரளி விதையை அரைச்சு கொடுத்தா கூட தப்பு கிடையாது. ஞாபகம் வச்சுங்க.
ஒண்ணு இல்ல, நீ எங்களுக்கு அரளி விதையே அரைச்சுத்தா தப்புன்னு சொல்லல.
ம்
நான் சொல்றதை செஞ்சுட்டு நீ அரளி விதையை அரைச்சுத்தான்.
என்னவா?
நீ சாம்பார் வைக்கிற, உப்பு இருக்கா இல்லையான்னு எப்படி பாப்ப?
ம் கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
ஓஹோ, கறி குழம்பு வைக்கிற,
கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
அதே மாதிரி அரளி விதையை அரைச்சு நீ டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் எங்கள்கிட்ட கொடு, நாங்க சாப்பிடுறோம்.
நான் கேட்கிறேன் சார், தாயா தாரமான்னு கேட்டிருக்கீங்கல்ல, நான் கேட்கிறேன், உங்க அம்மா.